வணக்கம். பாதுகாப்புத் துறையில் நமது நாடு ஒரு மிகப்பெரிய நேட்டத்தை அடைந்துள்ளது. 5000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் ஏவுகணைகளுக்கு எதிராக தற்காத்துக் கொள்ளக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பின் இரண்டாம் கட்டத்தின் சோதனையை வெற்றிகரமாக நடத்தியுள்ளது பாரதம். பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தடுப்பது மிகவும் கடினமான ஒரு பணியாகும். உலகில் ஒரு சில நாடுகளால் மட்டுமே அதை செய்ய முடியும். அதுவும் 5000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் ஏவுகணைகளை தடுப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஆனால் அதை சாதித்து காட்டியுள்ளது பாரதம். இப்போது பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பின் இந்த இரண்டாம் கட்ட சோதனை ஒடிசா மாநிலம் சண்டிபுராவில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனை தளத்தில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளதாக DRDO அதிகாரப்பூர்வமாகவே அறிவித்துள்ளது. பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தடுத்து அழிக்கும் விஷயத்தில் நாட்டின் திறன் இதன் மூலம் தெளிவாகியுள்ளது என்று அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். முழுக்க முழுக்க இந்தியாவில் சொந்தமாக உருவாக்கப்பட்ட பாதுகாப்பு அமைப்பாகும் இது. America, Russia, India, France, Israel, Italy, United Kingdom, China மற்றும் ஈரான் ஆகிய நாடுகள்தான் உலகில் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தடுக்கும் திறன் கொண்ட நாடுகளாக உள்ளன. எனவே இந்தியாவின் இந்த பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு திட்டம் மிக முக்கியமான ஒரு திட்டமாகும். அதாவது பல அடுக்கு ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்தி இந்தியாவிற்கு எதிரான பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை எதிர்கொள்வது இந்தியாவின் நோக்கமாகும். இதன் மூலம் பாகிஸ்தான் மற்றும் சீனாவிடமிருந்து எதிர்காலத்தில் ஏற்பட வாய்ப்புள்ள அச்சுறுத்தல்களை கருத்தில் கொண்டு இத்தகைய திட்டத்திற்கு முன்பே தொடக்கம் குறித்திருந்தது இந்தியா. இந்தியாவின் prithvi air defence system அதிக உயரத்தில் வரும் ஏவுகணைகளை தடுத்து அழிக்கும் ஏவுகணை அமைப்பாகும். அதே நேரம் அட்வான்ஸ்டு air defence system என்பது குறைந்த உயரத்தில் வரும் ஏவுகணைகளை தடுத்து அழிக்கும் அமைப்பாகும். இதன் மூலம் 5000 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து வரும் தாக்குதல்களை எதிர்கொள்ளும் திறனை பெற்றுள்ளது நமது பாரதம். 2006இல் பிருத்வி வான் பாதுகாப்பு அமைப்பையும் 2007இல் அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் வெற்றிகரமாக சோதனை செய்ததன் மூலம் அத்தகைய பாதுகாப்பு அமைப்பை கொண்ட உலகின் நான்காவது நாடாக மாறியது இந்தியா. அதற்கு முன்பு அமெரிக்காவிடமும் ரஷ்யாவிடமும் மட்டுமே அத்தகைய வான் பாதுகாப்பு அமைப்பு இருந்ததென்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிடம் இருந்தது, ஆனால் அமெரிக்காவின் உதவியோடுதான் இஸ்ரேல் அதை தயாரித்திருந்தது. எனவே இஸ்ரேலை தவிர அமெரிக்காவும் ரஷ்யாவும் மட்டுமே அத்தகைய பாதுகாப்பு அமைப்பை கொண்டிருந்தன. அன்று சீனாவிடம் கூட அந்த வான் பாதுகாப்பு அமைப்பு இருந்திருக்கவில்லை. அத்தகைய ஒரு விஷயத்தை இந்தியா 2006 மற்றும் 2007இலேயே சாதித்திருந்தது. அதன் பிறகு மார்ச் 2009இல் இந்தியா மீண்டும் நமது சொந்த தயாரிப்பு பாதுகாப்பு கேடயத்தை வெற்றிகரமாக சோதித்தது. மே 6, 2012 அன்று இந்த திட்டத்தின் முதற்கட்டம் முழுமையடைந்துள்ளது என்றும் இரண்டு பெரிய இந்திய நகரங்கள் இந்த கேடயத்தை பயன்படுத்தி பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டது. அதாவது மும்பையும் டெல்லியும் இந்த ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பின் மூலம் பாதுகாக்கப்பட்டுள்ளதாக அப்போதே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு நாட்டின் முக்கிய நகரங்களிலும் இதேபோன்ற பாதுகாப்பு அமைப்புகளை அமல்படுத்துவோம் என்றும் 2012இலேயே இந்தியா கூறியிருந்தது. 2012ஆம் ஆண்டில் 2000 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து வரும் ஏவுகணைகளை வரை தடுத்து அழிக்கும் திறன் கொண்ட வான் பாதுகாப்பு அமைப்பு இருந்தது இந்தியாவிடம்.
ஆனால் அதன் இரண்டாம் கட்டத்தை பற்றி அன்றே கூறியிருந்தது இந்தியா. நமது பெருமைக்குரிய DRDOவின் செயல்களையும் சாதனைகளையும் எவ்வளவு புகழ்ந்தாலும் தகும். இவ்வளவு புத்திசாலித்தனமான விஞ்ஞானிகள் நம்மிடம் இருக்கிறார்கள் எனும்போது அவர்களை புகழாமல் இருக்க முடியாது. வானளவு புகழ்ந்தாலும் தகும். DRDO மட்டுமல்ல, பாதுகாப்புத்துறையில் பணியாற்றும் ஒவ்வொரு நிறுவனமும் பாராட்டுக்குரியதுதான். எனவே 2012லேயே இந்தியா இதன் இரண்டாம் கட்டத்தை உருவாக்கும் பணிகள் தொடங்கிவிட்டன. அதன் மூலம் 5000 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து வரும் ஏவுகணைகளை வரை தடுத்து அழிக்க முடியும் என்று தெரிவித்திருந்தது அன்றே. அன்றே சொன்னது போல் உருவாக்கப்பட்டு இப்போது வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. இது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும். இதேபோல் குரூஸ் ஏவுகணைகளை தடுக்கும் அமைப்புகளையும் உருவாக்கியுள்ளது DRDO. Ballistic ஏவுகணைகள் மற்றும் பிற ஏவுகணைகளுக்கு எதிரான பாதுகாப்பில், அதாவது ஏவுகணைகளை தடுத்து அழித்து அவற்றின் மூலம் ஏற்படவிருந்த தாக்குதலை தடுப்பதில் இப்போதும் சீனா இந்தியாவை விட பின்னில்தான் உள்ளதென்பதை பலர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த விஷயத்தில் இந்தியா சீனாவை விட மிகவும் முன்னேறியுள்ளது என்பதுதான் உண்மையாகும். ரஷ்யாவிடமிருந்து S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை நாம் வாங்கியுள்ளோம். அது சீனாவிடமும் உள்ளது. ஆனால் பாலஸ்டிக் ஏவுகணைகள் ஆனாலும் மற்ற ஏவுகணைகள் ஆனாலும் அல்லது வேறு அச்சுறுத்தல்கள் ஆனாலும் அவற்றை முறியடிப்பதில் இந்தியா சீனாவை விட எவ்வளவோ முன்னேறிய நிலையில் உள்ளது. அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவிற்கு அடுத்தபடியாக இந்தியா மூன்றாவது இடத்தில் உள்ளதென்றே சொல்ல முடியும். அயன்டோம் போன்ற ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை கொண்டுள்ள இஸ்ரேல் சிறிதும் குறைந்ததல்ல. ஆனால் இந்தியாவிடம் அதுக்கும் மேல் என்பது போல் மிகச்சிறந்த அமைப்புகள் உள்ளன என்பதுதான் உண்மை. நாம் அதை பயன்படுத்த வேண்டிய சூழல் இல்லை. இஸ்ரேல் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பின் அச்சுறுத்தலுக்கு உள்ளாவதால் அயன்டோம் பயன்படுத்தப்படுகிறது. அதனால் அது பெரிய அளவில் பேசப்படுகிறது, அவ்வளவுதான். எப்படி இருந்தாலும் இப்போது பாரதம் ஒரு மிகப்பெரிய நேற்றத்தை அடைந்துள்ளது. பாலிஸ்டிக் ஏவுகணைகளை எதிர்கொள்வதில் பெரும் முன்னேற்றம் கண்டுள்ளோம் நாம்.